இப்போ நான் பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸ் ஃபஸ்ட்டு சாப்டர் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பத்து பார்க்க போகிறோம். என்ன கொஸ்டின் கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு? யூ யூன்னா யூனியன் அனைத்து கணம், சரிங்களா? இப்போ அனைத்து கணம்னும் போது C comma D comma E comma F comma G comma H comma I comma J கொடுத்துட்டாங்க. மற்றும் ஏ ஈக்குவல் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு கணம்? C C comma D comma G comma J எனில் ஏ டேஷை காண்க. ஏ டேஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணும்? ஏழு இல்லாத உறுப்பு, சரிங்களா? இப்போ ஏழு இல்லாத உறுப்பாக இருக்கணும், நமக்கு அது அனைத்து கணத்தில் இருக்கிற மதிப்பாக இருக்கணும். இப்போ என்ன பண்ணலாம்? அனைத்து கணத்துலேருந்து ஏவை நம்ம கழிச்சாங்கன்னா வர்ற மதிப்பு தான் ஏ டேஷ், சரிங்களா? பாருங்கள், கொஷனில் கொடுத்துருக்கிற ரெண்டு கணத்தையும் எடுத்து எழுதியாச்சு. நம்மளை என்ன கேட்குறாங்க? ஏ டேஷோடைய கணம் கேட்குறாங்க, சரிங்களா? அப்போது ஏ டேஷ் அப்படின்னும் போது நமக்கு ஏவில் இல்லாத உறுப்புக்களாக இருக்கணும். அப்போ என்ன பண்ணலாம்? அனைத்து கணத்துலேருந்து ஏவை லெஸ் பண்ணலாமா? யூன்னு அனைத்து கணம், சரிங்களா? அப்போ அனைத்து கணம் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? C comma D comma E comma F comma G comma H comma I comma J minus A என்ன கொடுத்துருக்காங்க? C comma D comma G comma J, சரிங்களா? இப்போ லெஸ் பண்ணலாமா? லெஸ் பண்ணுறதுனா இது இல்லாத உறுப்புகள், இதில் இருக்கிற உறுப்புகள் எடுத்து எழுதணும், சரிங்களா? எழுதும் போது இங்கேயும் சி இருக்குது, இங்கேயும் சி இருக்குது, அப்போது சி வராது. இங்கேயும் டி இருக்குது, இங்கேயும் டி இருக்குது, அப்போ டி வராது. இங்கே அப்போ இ இருக்குது, இங்கே இ இல்லை, அப்போது இ வரும். கமா அடுத்து இங்கே எஃப் இருக்குது, இங்கே எஃப் இல்லை, அப்போ எஃப் வரும். கமா இங்கே ஜி இருக்குது, இங்கே ஜி இல்லை, அப்போ சரி இங்கே ஜி இருக்குது, அப்போ வராது. ஹச் இருக்குது, இங்கே ஹச் இல்லை, அப்போ ஹச் வரும். இங்கே ஐ இருக்குது, இங்கே ஐ இல்லை, அப்போ ஐ வரும். இங்கே ஜே இருக்குது, இங்கே ஜே இருக்குது, அப்போ வராது. நமக்கு இது இல்லாத உறுப்பாக பார்த்து நம்ம எடுத்து எழுதணும். அப்போ என்ன ஏ டேஷோட மதிப்பு? E comma F comma H comma I, சரிங்களா?